வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு கோயில் தாங்க. நம்ம சேலம் சித்தர் கோயிலில் கிரிவல பாதையில் தாங்க இந்த கோயில் இருக்குது. இந்த கிரிவல பாதையில் அற்புதமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய தெய்வங்கள் இருக்குது அப்படின்ற சொல்ல நான் சொன்னால் நம்புவீங்களா? கண்டிப்பாக பாருங்க. ஒவ்வொரு ஊரில் இருக்கிற தெய்வங்கள் எப்படி இருக்குது அப்படின்றத இந்த கோயில் வீடியோவில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தெரியும். அவர் என்னென்ன சொல்லியிருக்கிறாரு, ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் என்னென்ன அம்சங்கள் சொல்லியிருக்கிறாரு அப்படின்றத இந்த முழு வீடியோ பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை வந்து நீங்கள் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, subscribe பண்ணுங்க. அப்போ தான் நம்ம போகிறது எல்லாமே உங்களுக்கு முன்னாடி தெய்வம் நோட்டீஸ் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம், நம்ம கோயிலை பார்க்க போகிறோம். வணக்க நேயர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு சித்தர் கோயில் தான் நம்ம வந்திருக்கிறோம். இந்த சித்தர் கோயிலில் அற்புதமான தெய்வங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய தெய்வங்கள் இருக்குது. அது வித்தியாசமான ஒரு தெய்வங்கள் தாங்க. ஆனால் அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பிரமிக்கக்கூடிய தெய்வங்கள் தான். அப்படின்னா இங்கே என்னென்ன தெய்வங்கள் இருக்குது, அந்த தெய்வத்துக்கு என்னென்ன வழிபாடு செய்யணும், எப்படி முறையாக செய்யணும் அப்படின்றத இன்னைக்கு டீட்டெயிலாக சொல்லுவோம். அதுக்கு முன்னாடி இந்த கோயிலில் என்னென்ன இருக்குது அப்படின்றது நம்ம சாமி சொல்லுவார். இவரை பற்றி நம்ம பேர் கேட்டுக்கலாம். சாமி வணக்கம்.
வணக்கம் சார்.
உங்கள் பேர் என்ன சொல்லுங்க?
சுகவனேஸ்வரன்.
சுகனேஸ்வரன். நான் அப்படியே பார்த்து பேசலாமா? இப்போ இந்த கோயிலில் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகம் நடந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 3 நாளைக்கு முன்னாடி தான் நடந்தது நினைக்கிறேன்.
ஆமாங்க சார்.
3 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மகா கும்பாபிஷேகம் ஏகமெல்லாம் போட்டு இங்கே நடந்திருக்குது. அது பார்த்தீங்கன்னா டெய்லியும் பார்த்தீங்கன்னா இந்த தொடர்ந்து கொஞ்ச நாளாக பார்த்தீங்கன்னா யாக பூஜை நடந்துட்டு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா வரக்கூடிய பக்தர்களுக்கு வந்து அவங்களுடைய குறைகளை தீர்க்கும் அப்படின்றத நம்ம சாமி சொல்றாரு. ஆனால் அந்த எந்த அளவுக்கு நடக்கணும் அப்படின்றத இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தெரியும். ஒவ்வொரு தெய்வமும் பார்த்தீங்கன்னா அற்புதமான காட்சி கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தெய்வங்கள் நீங்கள் கேட்டால் வராகி இருக்கிறாரு, சிவன் பெருமான் இருக்கிறாரு, பார்த்தீங்கன்னா இன்னொன்று இருக்கிறாரு தெய்வம் இருக்குது. அந்த ஒவ்வொரு தெய்வங்கள் பேர் என்னன்றதை நம்ம சாமி சொல்லுவார். ஃபர்ஸ்ட் இந்த கோயில் எங்கே இருக்குது, என்ன இடம் அப்படின்றத சொல்லுவார். சாமி, இந்த கோயில் எங்கே இருக்குது?
சேலம் சித்தர் கோயிலில் கிரிவல பாதை. சேலம் சித்தர் கோயில் கிரிவல பாதையில் இருக்குங்க.
சேலம் சித்தர் கோயில் கிரிவல இப்போ கிரிவல பாதைன்னா அந்த மெயின் ரோட்ல இருந்து உள்ள வரணும்னா ஒரு எத்தனை கிலோமீட்டர் இருக்கும்?
கிரிவல பாதையில் அமைஞ்சிருக்குது.
ஒரு அரை
ஒரு அரை கிலோமீட்டருக்குள்ள இருக்கும்.
அரை கிலோமீட்டருக்குள்ள இருக்கு. இப்போ இந்த கோயிலோட முழு பேர் என்ன சொல்லுங்க?
ஸ்ரீ சோடசி பாலா திரிபுர சுந்தரி பீடம்.
பத்தி சொல்லிட்டீங்க, இப்போ இடம் பேர் சொல்லிட்டீங்க. இப்போ இங்க என்னென்ன தெய்வங்கள் இருக்குது அதை சொல்லுங்க தெளிவா.
அம்பாள் பார்த்தீங்கன்னா முதல்ல பாலாம்பிகைன்னு வச்சு நம்ம வழிபட்டுட்டு வந்தோம்.
பாலாம்பிகை வச்சு
வித்யா கணபதியும் பாலாம்பிகை மட்டும்தான் அம்பாள் இருந்துச்சு. இப்போ நூதனமாக எல்லா சிலைகளும் வச்சு பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம்.
இப்போ என்னென்ன தெய்வங்கள் பேர் சொல்லுவாங்களா? ஒவ்வொரு தெய்வம் பேர் சொல்லுங்க.
விநாயகர் வித்யா கணபதி.
விநாயகர் வித்யா கணபதி. அப்பனா முதல் முதல் கடவுள் விநாயகர் தான் எப்பயுமே நம்ம வழிபாடு பண்ணுவோம். அதுதான் முக்கியம் உங்களுக்கு சொல்லுவோம்.
கண்டிப்பா. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா பாட வித்யா ஞானம் அதிகமாக இருக்கிறதுக்காக சாமிக்கு வித்யா கணபதி பேர் வச்சிருக்கோம்.
வச்சுருக்கீங்க. ஏன்னா அடுத்த இரண்டாவது சொல்ற தெய்வம்
ஏன்னா பாலாம்பிகை ஸ்ரீ சோடசி பாலா திருமசுந்தரிக்கு அம்பாள் தான் பிரதானங்கிறனால பாலாம்பிகை 16 வயது குழந்தையாக வச்சு வழிபட்டுட்டு வந்து
16 வயசு குழந்தையா இருந்து வச்சு வழிபாடு இப்போ அடுத்தது தெய்வம் சாமி?
வழிபட்டுட்டு அம்பாள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம நூதனமாக பிரதிஷ்டை பண்ணால் சாமி மிருத்யுஞ்சயேஸ்வரர் சிவபெருமானை பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். அதை தொடர்ந்தா இருப்பது ராஜமாதங்கி.
ராஜமாதங்கி.
ராஜமாதங்கி அம்பிகை. அடுத்தது திருச்செந்தூர் முருகன் செந்தில் ஆண்டவர் பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம்.
ம்.
பாதாள சொப்ன வாராகி. இப்போ பார்த்தீங்கன்னா அம்பாள் வாராகி அம்பாள் வந்து பூமி தேவியுடைய
வாராகின்னு சொன்னோம்னா எனக்கு இது அடிச்சிக்கவே முடியாதுங்க. வாராகி தான் இன்னைக்கு ட்ரெண்டிங்ல அதிகமாக ஓடிட்டு இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிவபெருமானும் வாராகி அதிகமாக இருக்குது. அது அதுக்கு அடுத்த பேசலாம். அது
அம்பாள் பார்த்தீங்கன்னா வாராகி பாதாள சொப்ன வாராகின்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர்ல இருக்கிற மாதிரி அம்பாள் இருப்பாங்க.
ஓ, தஞ்சாவூர்ல இருக்கிற அம்மா இருக்கிற மாதிரி இங்கே இருக்குது.
அதே மாதிரி சிலை பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம்.
பரவாயில்லைங்களா? அந்த தஞ்சாவூர்ல என்ன உருவம் கொண்டதோ அதே இங்கே அதே உருவம்.
அதே போல் மண்டி போட்டு அம்பாள் இருப்பார்.
ஓகே, அடுத்ததா சொல்லுங்க.
அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா விபரீத பிரத்யங்கரா தேவி.
பிரதிங்கா தேவினா சொல்லவே தேவையில்ல. பிரதிங்கா தேவினா அப்படின்னா மிளகா யாகம் பண்ற பிரதிங்கா தேவி தான். அது பார்த்தீங்கன்னா எந்த பில்லி சூனியம் எதுவுமே இல்லாத ஒரு எல்லாத்தையும் நீக்கக்கூடியது தான் பிரதிங்கா தேவி சொல்லுவோம். கரெக்டா சாமி?
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்புறம் அடுத்தது சொல்றது
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அஷ்டபுஜ சொர்ண கால பைரவர்.
காலபைரவர். காலபைரவர் எந்த அளவுக்கு முக்கியத்துவம்ன்றது நீங்களும் அதை பத்தி தெரிஞ்சுக்கலாம். காலபைரவர் சொல்லிட்டீங்க. இப்போ இந்த ஒவ்வொரு தெய்வமும் நம்ம பார்க்க போலாமா?
கண்டிப்பா கண்டிப்பா
வாங்க. பஸ் இங்க என்ன தெய்வம் இருக்குது அப்படின்னு போனா ஃபர்ஸ்ட் நம்ம விநாயகர் பார்க்க போறோம். முதல் முழு கடவுள் நம்ம வந்தோம்னா நம்ம உள்ள வரப்ப நம்ம வந்து விநாயகர் தான் வணங்கணும்.
கண்டிப்பா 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 கண்டிப்பா.
இப்ப வணங்கி நம்ம விநாயகர் வந்து இப்ப என்ன வந்து நம்ம வந்து செய்யணும் அப்படின்றத சொல்ல முடியுமா?
சார் வித்யா கணபதி ஞானத்துக்காக நம்ம சாமி பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமானுக்கு பார்த்தீங்கன்னா மார்கழி மாசத்துல வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் எல்லாமே வந்துட்டு பெண்கள் ஆண்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா காலையில் வந்து தண்ணீர் விட்டு சாமிக்கு அவங்களே அபிஷேகம் பண்ணிக்கலாம். அது மாதிரி அபிஷேகம் பண்ணி நம்ம ஆலயத்தில் அவங்களே அபிஷேகம் பண்ணிக்கலாம், பக்தர்களே பண்ணிக்கலாம்.
ஓ, அவங்களே அபிஷேகம் பண்ணலாம், பக்தர்களே பண்ணலான்றீங்களே.
அதே மாதிரி
எல்லாம் தெளிவாக கேட்டுங்க. விநாயகருக்கு நம்ம முக்கியமாக வந்து யாரும் விநாயகர் அபிஷேகம் பண்ணுறதுக்கு நான் இதுவரை பார்த்தது கிடையாது. இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா பக்தர்களே வந்து விநாயகருக்கு அபிஷேகம் பண்ணுறாங்க. கண்டிப்பாக சாமி, இப்போ வரக்கூடிய பக்தர்களும் அவங்க கையால் வந்து விநாயகர் அபிஷேகம் பண்ணுறாங்கன்னு சொல்றீங்க.
அவங்களே வந்து தண்ணி கொண்டு வந்து சாமி அபிஷேகம் பண்ணி இப்போ நிறையா திருமணம் ஆகிருக்குது விநாயகர் வச்சு பிரதிஷ்டானதுல இருந்து நடந்திருக்குது மடத்தில்.
ஓ, நிறைய நடந்துருக்குது. ஓ, பரவாயில்ல சாமி. இப்போ நம்ம அடுத்த பார்க்க போகிற தெய்வம் என்ன சொல்றீங்க?
அம்பாள் வந்து பாலாம்பிகை.
பாலாம்பிகை. போலாம் வாங்க. அப்படி இங்கே பார்த்தீங்கன்னா பாலாம்பிகை பார்த்தீங்கன்னா முதல்ல பார்த்தீங்கன்னா நாங்கள் இங்கே முத முத வந்து பிரதிஷ்டை அடைஞ்சது பாலாம்பிகை தான். அந்த பாலாம்பிகை எப்படி இருக்குது நம்ம உள்ள போய் பார்ப்போம். இப்போ பாலாம்பிகை முக்கியமாக நீங்கள் சொல்றீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இந்த பாலாம்பிகையை பற்றி நம்ம இங்க என்ன சொல்ல போறீங்க அப்படின்றத சொல்லுங்க.
அம்பாள் பார்த்தீங்கன்னா லலிதாம்பிகையோட அவதாரம். லலிதாம்பிகை என்றிருந்து வெளிவந்தவள் பாலாம்பிகை. பண்டாசுரன் சொல்லல அசுரனை வதம் பண்றதுக்காக அம்பாள் அவதரித்தாங்க.
ஓ, பண்டா சொல்றதுங்க.
அசுரனை அழிக்கிறதுக்காக அம்பாள் லலிதாம்பிகை அவதரித்தா. அம்பாள் இருந்து பண்ட புத்திரர்கள் 30 பேர். அந்த புத்திரர்களை அழிக்கிறதுக்காக அம்பாளுடைய லலிதாவோட உடம்புல இருந்து 9 வயது சிறுமியா வெளிவந்தா.
9 வயசுல பெரிய
குழந்தையாக வந்து அந்த பண்ட புத்திரர்களை ஐம் க்ளீம் சௌ அந்த மந்திரம், அந்த மந்திரங்கள் 3 மந்திரத்தை சொல்லி 30 பேர்த்தையும் அழிச்சிட்டா. மறுபடியும் அம்பாள் தனக்குள்ளே ஆட்கொண்டு விட்டாள் அம்பாள். அந்த அம்பாள் தான் பாலாம்பிகை. முதல் முதல் அம்பாள் நம்ம மடத்தில் பிரதிஷ்டை பண்ணது அம்பாள், சின்ன பாலாம்பிகை.
வாங்க.
அதுக்கப்புறமேட்டு அம்பாளை பிரதிஷ்டை இது பண்ணோம், பிரதிஷ்டை பண்ணோம்.
ஓ சரி சாமி.
இந்த முதல்ல
இப்போ இந்த அம்மாவோட வந்து இங்க வந்து நம்ம பக்தர்களும் நிறைய பேர் எதிர்பார்ப்பாங்க. இப்போ வந்தவொடனே நம்ம அம்பாள்கிட்ட என்ன கேட்கணும் அப்படின்னு கேட்பாங்க, என்ன பண்ணணும் அப்படின்றத நிறைய பேர் கேட்பாங்க.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
அதை பத்தி என்ன சொல்ல முடியுங்களா?
அம்பாள் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தையாக இருக்கனால அம்பாளுக்கு ரொம்ப விசேஷமானது பார்த்தீங்கன்னா குழந்தைத்தனமாக தான் எல்லாமே இருப்பா. இங்கே வந்து
ஆமா, இங்க வரக்கூடிய பக்தர்கள்லாம் எல்லாமே குழந்தைங்க. ஏன்னா கோயிலுக்கு வந்தாவே அந்த மாதிரி எல்லாமே நடந்துட்டு இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
அது இல்லாம குழந்தைகள் சுற்றும் அப்படின்னு சொல்லுவாங்க எல்லாமே.
கண்டிப்பாக கண்டிப்பாக. எங்கள் அம்பாளுக்கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த பல்லாங்குழி விளையாட்டுத்தனமாக இருக்கிறது, பல்லாங்குழி விளையாடுறது, கிளுகிளுப்பு, இந்த மாதிரி பொருட்களை அம்பாள்கிட்ட வாங்கி வச்சு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டோம்னா நினைத்த காரியம் உடனே நிறைவேறும்.
கேட்டுங்க மக்களே. இந்த பாத்தீங்கன்னா அம்பாளுக்கு ஒரு முக்கியமான ஒரு அம்சம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா பல்லாங்குழி விளையாடுறது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா பல்லாங்குழினா நம்ம அந்த புளியாங்கொட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா அரைச்சி அந்த மாதிரி பல்லாங்குழி விளையாடுவோம். அந்த பல்லாங்குழி அதை வச்சு இங்க வந்து அதை வச்சு நம்ம வேண்டுதலை சொன்னோம்னா கண்டிப்பா நிறைவேற்றுறோம் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. சரி சாமி, இப்ப நம்ம அடுத்ததான் நம்ம பார்க்க தெய்வம் பார்க்க போனோமா?
அப்புறம் சார் பாதாள சொப்ன வாராகி.
அப்ப நம்ம அடுத்ததான் என்ன தெய்வம் பார்க்க போறோம்? வாராகி அம்மன். தஞ்சாவூர்ல இருக்கிற வாராகி அம்மா மாதிரி அதே மாதிரி உருவம் கொண்ட இந்த வாராகி அம்மன் தான். இந்த வாராகி அம்மனோட என்ன சிறப்பு அம்சம் அப்படின்னு கேட்கும்போது சாமி, இப்போ இங்கே தான் வாராகி அப்படின்னு எல்லாத்துக்கும் நம்ம பேர் போனது தான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
எல்லாத்துக்கும் இப்போ இன்னைக்கு ட்ரெண்டிங்கில் பார்த்தீங்கன்னா வாராகி தான் இன்னைக்கு முக்கியத்துவமாக கொண்டு இருக்கிறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
ஏன்னா நிறைய குறைகள் இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இந்த வாராகியோட சிறப்பு அம்சம் என்ன?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இது எப்படியா தஞ்சாவூர்ல இருந்து எப்படி இந்த மாதிரி அமைப்பு கொண்டு வந்தீங்க?
அம்பாள் பார்த்தீங்கன்னா நம்ம அம்பாளுக்கு பேர் வச்சு பேர் பாதாள சொப்ன வாராகி.
பாதனா சுப்னம் வாராகி.
சொப்ன வாராகி, சொப்னம்னா கனவு.
ஓ, சொப்பனம்னா கனவுன்னு சொல்லுவீங்க.
கனவுகளில் கூட கனவுன்னு சொல்லுவோம். அந்த கனவுல கூட எதிரிகள் இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு அம்சத்துல அமைஞ்சிருக்காள் அம்பாள்.
ஆ
அம்பாள் பார்த்தீங்கன்னா நிலதேவதையாகவும் பூமி பிரச்சனை, பூமியில் ஏதாச்சும் வந்து ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தனக்கு சொப்பனங்கள் தேவையில்லாத கனவு சொப்பனங்கள் ஏதாச்சும் கெட்ட கெட்ட அது மாதிரி தவறுகள் நடக்கிற மாதிரி இருந்தாலும் சரி, எதிரிகள் துவம்சம் பண்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா வாராகி அம்பாளை வழிபட்டா எல்லாமே நல்லதே நடக்குங்க.
ஓ ஆமாங்கண்ணா. இது சொன்னது பார்த்தீங்கன்னா இந்த வாராகி பார்த்தீங்கன்னா சொப்னம் வாராகி சொல்லுவாங்க. ஆனால் சொப்னம் பார்த்தீங்கன்னா கனவுல இருக்கிறத எந்த ஒரு தீய சக்தியும் எதிரிகளை வீட்டக்கூடியதான் இந்த வாராகி. இது பார்த்தீங்கன்னா பூமி காக்கும் தெய்வம் சொல்லுவாங்க. முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா பூமி காக்கும் தெய்வம். இதில் நிறைய விஷயம் இருக்குது. அதுக்கு முன்னாடி நான் ஒரு டீட்டெயில் போட்டுருக்கலாம். நம்ம அடுத்ததான் நம்ம தெய்வத்தை பார்க்க போகிறோம். வாங்க சாமி, அடுத்த தெய்வம் பார்க்கலாம். அப்புறம் அம்மன் தான். இந்த அம்மன் பேர் என்ன சொல்ல போறீங்க?
வீர ராஜமாதங்கி.
வீர வீரராஜமாதங்க.
ராஜமாதங்கி. நம்
அண்ணா வீரராஜமாதனா வைனம்லாம் இருக்குது, அதான் கேட்குறேன். நீங்க அப்படி சொல்றீங்களே வீரராஜமாதானா?
மாதங்கி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சரஸ்வதியோட ஒரு அம்சம் மாதிரி.
ஆமா, சரஸ்வதி அதுதான் எல்லாரும் அது நினைப்பாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா
சரஸ்வதி சொல்லுவாங்க, இந்த வீணை அப்படின்னு ஏதோ சொல்லுவாங்க.
கண்டிப்பாக தசமகா வித்யால அம்பாளா வருவாங்க மாதங்கி. அம்பாள் பார்த்தீங்கன்னா நம்ம முதல்ல சொன்ன மாதிரி லலிதாம்பிகை சொன்னோம் இல்லைங்களா, உள்ள பாலாம்பிகா இருக்கு இல்லைங்களா. பாலாம்பிகை பார்த்தீங்கன்னா 2 பேர் சேனாதிபதிகள், படைத்தலைவர்கள் பார்த்தீங்கன்னா ஒன்று வாராகி, இன்னொன்று ராஜமாதங்கி. 2 பேர் தான் முன்னாடி இருப்பாங்க அம்பாளுக்கு.
2 பேர் தான் முன்னாடி இருப்பாங்க. வாராகி ராஜமாதாவும் முன்னாடி இருப்பாங்க.
பாலாம்பிகை பார்க்கறதுக்கு முன்னாடி இவங்க 2 பேர் தான் பார்த்துட்டு தான் அவங்க உள்ள போகணும்.
ஓ, இவங்க அப்படி பாத்தீங்கன்னா இவங்க காவல் தெய்வமா?
கண்டிப்பா கண்டிப்பா.
ஓ, அப்படின்னா முக்கியமா பாத்தீங்கன்னா இவங்களும் ஒரு காவல் தெய்வம் மாதிரி தான்.
கண்டிப்பா கண்டிப்பாங்க.
ஏன்னா முக்கியமா காலபைரவர் தான் எல்லாத்துக்கும் இது பண்ணுவோம்.
கண்டிப்பா. பாலாம்பிகை
பார்த்தீங்கன்னா கருப்பணசாமி, முனியப்பசாமி அப்படிதான் எல்லாரும் சொல்லுவாங்க. ஏன்னா அந்த காலத்துல பாத்தீங்கன்னா முனியப்பன், கருப்பணா அந்த மாதிரி எல்லாருமே எதிர்பார்ப்பாங்க.
கண்டிப்பா.
அம்மனோட பாலாம்பிகை அம்மனோட காவல் தெய்வமும் இந்த 2 அம்மன்.
கண்டிப்பா 2 பேர் இருக்காங்க.
சரி, இந்த அம்மனோட சிறப்பு அம்சம் சொல்லுங்க சாமி.
அம்பாள் பாத்தீங்கன்னா வித்யா ஞானத்தை படிப்புக்கான கல்வியை ஞானத்தை அதிகமாக அபிவிருத்திக்காக இருக்கிறார் அம்பாள். அம்பாளும் பாத்தீங்கன்னா எதிரிகள் தொல்லையை துவம்சம் பண்றதுக்காக அமைஞ்சிருக்கிறார்.
எதிரிகள் துவம்சம் பண்றதுக்கு இது அம்மன். ஓகே, என்னென்ன எதிரிகள் துவம்சம் பண்ணும் அப்படின்றது நிறைய இதாக விஷயம் இருக்குங்களா?
விசேஷம் பார்த்தீங்கன்னா தங்களுக்கு பார்த்தீங்கன்னா தங்கள் கூடயே இருந்து துரோகம் பண்றாங்க இல்லைங்களா?
ஆமா.
எதிரிகளோட துரோகம் என்ற காலகட்டத்தில் அதிகமா இருக்குது. அப்பேற்பட்ட துரோகங்களை கூட அம்பாள் துவம்சம் பண்ணிடுவார்.
ஓ அப்படின்னா சரி சார். இப்போ அடுத்ததான் நம்ம தெய்வத்தை பார்க்க போகலாம்னா, நான் சிவபெருமான் எல்லாத்தையும் உலகத்திலே இல்லாத ஒரு சிவபெருமான் தான் இந்த சிவபெருமான். இந்த சிவபெருமான் என்ன ஒரு ஸ்பெஷல் கேட்டீங்கன்னா, நந்தீஸ்வரர் மேலே சிவன் பெருமான் இருக்கிறாரு. நானே இன்னைக்கு தான் பார்த்துருக்கிறேன். இந்த நந்தீஸ்வரன் எந்த அளவுக்கு நம்ம போனால் நந்தீஸ்வரன்னா தனியாக பார்ப்போம். இப்போ இந்த நந்தீஸ்வரன் பார்த்தீங்கன்னா தனியாக இல்லாமல் ஒட்டுக்காவும் சிவபெருமான் இருக்கிறாரு. இதை வந்து முக்கியமாக வந்தீங்கன்னா சிவபெருமான் பயணம் பண்ணணும் அப்படின்னா நந்தீஸ்வரர் மேலே தான் பயணம் பண்ணுவார். ஏன்னா அவர் முக்கியத்துவம் கொடுக்கறத சிவபெருமான் தான். எல்லாத்துக்கும் முக்கியம் தான். நிறைய பேர்த்து பார்த்தீங்கன்னா சிவபெருமானை பற்றி நிறைய விஷயம் சொல்லியிருப்பாங்க. ஆனால் இந்த விஷயத்துல சிவபெருமான் நந்தீஸ்வரர் தான் முக்கியம். ஏன்னா நந்தியோட கொம்பு மூலியமாக தான் சிவபெருமான் தெரிவார். அந்த அளவுக்கு வித்தியாசமான ஒரு நந்தீஸ்வரர் தான். இந்த நந்தீஸ்வரரை பத்தி என்ன பேர் சொல்லுங்க சாமி?
சாமி பேர் ஸ்ரீ மிருத்யுஞ்சேஸ்வரர். மிருத்யுஞ்சேஸ்வரர்.
சரி.
எமபயத்தை போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா திருக்கடையூர்ல சாமி இருக்கார காலசம்காரமூர்த்தி மிருத்யுஞ்சேஸ்வரர். அந்த மிருத்யுஞ்சேஸ்வரர் அம்சமாக வச்சிருக்கோம். எங்கேயும் இல்லாத பற்றி உலகத்திலேயே பட்டீஸ்வரம்னு ஒரு கோயில்ல, அந்த கோயிலில் மட்டும் தான் நந்தி மேல சிவபெருமான் இருப்பாரு. அதுக்கு அடுத்தது நம்ம பட்டீஸ்வரம் வடநாட்டுல இருக்குங்க.
எந்த கோயில் சொல்றீங்க? எந்த ஊர் சொல்றீங்க?
அந்த
ஓ, பண்டீஸ்வரர் வடநாட்டுல இருக்கிற மாதிரி இது.
அந்த ஆலயத்து அங்க இருக்க ஒரு ஆலயத்துல மட்டும் தான் இது மாதிரி நந்தி மேல சிவபெருமான் இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம தமிழ்நாடு நம்ம தான் வச்சிருக்கோம் முதல்ல.
ஆனா அதுதான் நானும் முதலில் பார்க்குறேன். இதே ஒரு வித்தியாசமான எங்கேயுமே எங்கேயுமே இல்லை, நான் இது வரைக்கும் பார்த்தது கிடையாது. ஏன்னா நந்தீஸ்வரர் மேல பார்த்தீங்கன்னா சிவபெருமான் இருக்கிறாருன்னா எங்கேயுமே கிடையாது. ஏன்னா பயணம் பண்றதே நந்தீஸ்வரர் மேல தான்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
எங்க நான் உலகத்தே பயணம் பண்ணணும், நான் எல்லாத்துக்கும் பயணம் பண்ணணும் அப்படின்னா மூவர் தேவர்களும் பயணம் பண்ணணும் அப்படின்னா நந்தீஸ்வரர் இது மேலதான் போவார்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அடுத்ததான் நம்ம பார்க்க போறோம். அடுத்த தெய்வம் என்ன சொல்ல போறீங்க? நம்ம முக்கியமான பக்கம்னா முருகன் நம்ம பார்த்தீங்கன்னா முருகனை அடிச்சுக்க அவசியமே கிடையாது.
முருகப்பெருமான்.
விளையாட்டு முருகன் சொல்லுவாங்க, விளையாட்டு சுட்டி விளையாட்டு சொல்லுவாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா
அது நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த காலத்தையே வந்து எல்லாத்தையும் ஆட்டி படிச்சு விளையாட்டை காட்டி வைக்க முருகப்பெருமான் தான்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இந்த முருகப்பெருமான் பேரை சொல்லுங்க.
நம்ம திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவர் சாமி முருகன் பேர் செந்தில் ஆண்டவர்னு வச்சிருக்காங்க.
இங்க செந்தில் ஆண்டவர்.
செந்தில் ஆண்டவர்
இது எந்த ஊருக்கு சம்பந்தப்பட்டது அப்படி?
திருச்செந்தூரை சம்மந்தப்பட்ட திருச்செந்தூர்ல எப்படி இருக்காரோ சேம் அதே மாதிரியே இருப்பாரு.
ஓ, திருச்செந்தூர் முருகனை எப்படி பார்க்கணுமோ அதே மாதிரி.
அதே மாதிரியே
ஆனா சொன்ன மாதிரி அப்படிதான் இருக்குது எனக்கு. இது என்ன, திருச்செந்தூர் நானும் முருகன் போயிருக்கிறேன். திருச்செந்தூருக்கு நான் ரீசெண்டாக தான் போயிருக்கிறேன். நான் போய் பார்ப்போம். ஆனா கண்டிப்பா திருச்செந்தூர் நானும் இன்னொரு டைம் போகணும், நான் போய் பார்க்கணும் முருகன் இன்னும் எந்த அளவுக்கு இருக்கிறாரு அப்படின்றத பார்ப்போம்.
கண்டிப்பா கண்டிப்பா
ஓகே சாமி, இவரோட அம்சம் வந்து நிறைய சொல்லிட்டேன். அடுத்த அம்சம் நம்ம பார்ப்போம்.
கண்டிப்பா.
பார்க்க போற தெய்வம் அப்படின்னு இந்த தெய்வத்தை பேர் சொல்லுங்க சாமி.
ஸ்ரீ விபரீத பிரத்யங்கரா தேவி.
இன்னும் பிரித்திங்கா தேவி.
கண்டிப்பா.
பிரித்திங்கா தேவின்னு சொல்லவே தேவையில்ல. ஏன்னா அவங்களுக்கு பிடிச்ச அம்சம் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த அம்மனுக்கு சிறப்பு அம்சம் அப்படின்னா சிங்க வாகனம் கொண்ட பிரித்திங்கா தேவி தான். இந்த அம்மன் பார்த்தீங்கன்னா சிங்க வாகனத்துல தான் இருப்பாங்க. எல்லா கோயிலும் பார்த்தீங்கன்னா சிங்க வாகனம் அப்படின்றதுனா முக்கியமா பார்த்தீங்கன்னா சிங்கத்தோட முகம் கொண்ட பார்த்தீங்கன்னா அவங்களும் ஒரு காவல் தான். ஏன்னா பிரித்திங்கா தேவினா சிங்க வாகனத்துல தான் போவாங்க. இது முக்கியமான ஒரு சிறப்பு அம்சம் அப்படி என்ன கேட்டீங்கன்னா மிளகாய் யாகம். மிளகாய் யாகம்னா இந்த அம்மன் பார்த்தீங்கன்னா பில்லி சூனி ஏதி எதுமா இருந்தாலும் சரிங்க, இந்த மிளகாய் யாகம் பண்ணா நம்மளை பிடிச்ச எல்லா கெட்ட விஷயமும் விலகக்கூடியதுதான் இந்த மிளகாய் யாகம். இந்த மிளகாய் யாகம் என்னன்னைக்கு நீங்க பண்ணுவீங்க, நீங்க எப்ப நடத்துவீங்க அப்படின்றத சொல்ல முடியுங்களா?
அமாவாசை நாள்ல ஆனா சாயரச்ச 4 மணிக்கு மேல பூஜை ஆரம்பிங்க.
அமாவாசை மட்டும் தான் நடக்குங்களா இல்லை மற்ற பௌர்ணமி அந்த மாதிரி?
இல்ல இப்போ பௌர்ணமிக்கு சண்டி ஹோமம் இருக்குது. அமாவாசையில் மட்டும் பிரத்யங்கர மெகா யாகம் நடக்கும்.
அமாவாசை மட்டும் தான் பிரத்யங்கா தேவி வந்து மிளகாய் யாகம் பண்ணுவாங்க. ஏன்னா இங்க பிடிச்ச அம்மன் பார்த்தீங்கன்னா மிளகாய் யாகம் தான்.
கண்டிப்பா கண்டிப்பா
ஏன்னா இன்னும் ஒரு வித்தியாசமான ஒரு சிறப்பு அம்சம் பார்த்தீங்கன்னா சிங்க வாகனம் இருக்குது, மேலே பார்த்தீங்கன்னா நாகத்தம்மாவும் இருக்கிற மாதிரி இருக்குது.
கண்டிப்பா
பரவாயில்ல. இது நாகம்னா 7 வகையான அம்மன்.
கண்டிப்பா. சப்த கண்டியோட அம்சம் மாதிரியே வரும்.
நம்ம அடுத்த தெய்வம் பார்க்கலாங்களா? ஓகே, நாம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த காலபைரவர் பேர் என்ன சொல்லுங்க?
அஷ்டபுஜ சொர்ண பைரவர்.
அஷ்டபூஜை சொர்ண பைரவர்.
சொர்ண பைரவர்.
சொர்ண பைரவர்னு பேரை கேட்டாவே அதிர்ஷ்டம் இருக்குது. ஏன்னா சிவபெருமானு காலத்தையே காவ கேட்கிறவர் இவர் தான்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன்னா இவரை பத்தி என்ன சொல்ல முடியுங்களா?
சாமி பார்த்தீங்கன்னா காலபைரவர் எல்லாத்துக்கும் காவல் தெய்வமாக இருக்கக்கூடியவர். இன்னொன்று என்னன்னா நம்ம பைரவர்ல பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா பஞ்சபக்ஷி, 12 ராசி, 27 நட்சத்திரம்
இதுல ஒவ்வொரு உருவம் கொண்ட மாதிரி இருக்குது. எல்லா உருவத்தும்
எல்லாமே பைரவருடைய அம்சத்துல அடங்கிற மாதிரி. பின்னாடி சாமியோட பின்னாடி ஜடாபாரத்துல நவகிரகங்களுடைய இது
ஓ பின்னாடி நவகிரகம் இருக்குதுங்க.
எல்லாமே பைரவருக்குள்ளேயே அம்சமா அடங்கி வச்சிருக்கு.
ஓ, எல்லாத்தையும் சேர்ந்த ஒரு அம்சம் அப்படியே இருக்குது.
அம்சமாக பைரவர்.
அப்போ அதுக்குதான் இப்ப ஏன்னா எல்லாரும் சொல்லுவாங்க காலபைரவர் கும்பிட்டா நம்ம எல்லாத்தையும் விலகணும், கஷ்டங்களையும் எல்லாத்தையும் விலகும் அப்படின்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பா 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 கண்டிப்பா.
ஓகே சாமி, இப்போ இதை பற்றி பார்த்துட்டோம். நம்ம அடுத்த முக்கியமான ஒரு தெய்வம் பார்க்க போகிறோம். அது வந்து ஒரு பிரமிக்கக்கூடிய தெய்வம் தான். நானே பார்த்தா பயந்துருவேன், அந்த அளவுக்கு எனக்கு ஒரு ஃபோட்டோஸ் வந்துருச்சு. அதே பார்த்தோன்னே எனக்கு அலங்காரத்தில் ரொம்ப அற்புதமாக இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா எல்லாமே அலங்காரம் இல்லை, ஏன்னா நார்மலாக தான் நான் வந்திருக்கிறேன். ஏன்னா கும்பாபிஷேகம் வர வேண்டிய டைமில் எனக்கு கூட ஒர்க்கிங் அதிகமாக போயிடுச்சு. இப்போ வந்து அடுத்ததாக பார்க்க போகிற தெய்வம் தான். அந்த தெய்வத்தை பேர் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க சொல்கிறாங்க. இன்னைக்கு பார்க்க போகிற தெய்வம் அப்படின்றத அற்புதமான ஒரு தெய்வம் தாங்க. அது என்ன தெய்வம் அப்படின்றத முக்கியமான இதுதான் நான் சொல்லியிருந்தேன். இந்த தெய்வத்தை பேர் சொல்லுங்க சாமி.
ஜெயசண்டி.
ஜெயசண்டி. இந்த ஜெயசண்டினாவே நம்மளுக்கு அதிர்ச்சியான விஷயம் தான். ஏன்னா இதில் பார்த்தீங்கன்னா வதம் பண்ணுறது அப்படின்றத என்னன்னா பார்த்தீங்கன்னா சண்டாசுரன் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வதம் பண்ணால் அதோட ரத்தத்தை வந்து குடிக்கிறது தான் இது பார்த்தீங்கன்னா சண்டீஸ்வர அம்மன். இந்த அம்மனை பார்த்தீங்கன்னா அது ஒரு சிறப்பு அம்சம் தான். இது பார்த்தீங்கன்னா இதோட அம்சம் என்ன அப்படின்றத நம்ம சாமி சொல்லுவார். சாமி, இந்த அம்மனோட பேச்சு சொல்லுங்க.
அம்பாள் ஜெயசண்டி அம்பாள். அம்பாள் பார்த்தீங்கன்னா மகிஷாசுரன் சொல்ல அசுரர்களை வதம் பண்ணும் போது அவருடைய உடம்புல இருந்து ரத்தம் சிந்தனா மறுபடியும் ஒரு அசுரன் பிறக்கும். அப்ப அந்த அசுரன் பிறக்காம இருக்கணுங்கிறதுக்காக அம்பாள் வந்துட்டு சண்டியை வர வைக்கிறாங்க. சண்டி வந்து அந்த ரத்தத்தெல்லாம் குடிச்சு அந்த அசுரனை அழிக்கிறாங்க அம்பாள்.
ஓ, ரத்தத்தெல்லாம் குடிச்சு அசுரத்தை அழிக்கிறது.
அசுரனை அழிக்கிறாங்க.
அப்போனா இது அப்பன்னு பார்த்தீங்கன்னா இப்போ சண்டீஸ்வரன்னா முக்கியமான ஒரு தெய்வமா இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா. எல்லா காரியங்களையும் ஜெயம் பண்றதுக்காக அம்பாள் பேர் ஜெயச்சண்டின்னு பேர்.
ஓ, ஜெயசண்டின்னு.
எந்த காரியங்கள் சாமி கிட்ட அம்பாள் கிட்ட வேண்டிக்கிட்டாலும் அது ஜெயம் பண்ணி கொடுத்துருவா. அம்பாளுக்கு பார்த்தீங்கன்னா பௌர்ணமியான மகா சண்டியாக நடக்கும். ஒவ்வொரு பௌர்ணமியும் நடக்கும்.
ஓ, இந்த அம்மாவுக்கு வந்து பௌர்ணமி தான்.
பௌர்ணமி தான் விசேஷம்.
இந்த அம்பாளுக்கு வந்து பௌர்ணமி பூஜை தான் மகா யாகம் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு நடக்க போற ஒரு யாக பூஜை நடக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த
ஆமாங்க, தினமும் 48 நாள் மண்டலா பூஜைக்காக தினமும் யாகம் நடக்குதுங்க.
ஓ, 48 நாள். அப்போ ஒவ்வொரு நாளைக்கு மண்டல பூஜை வருங்களா?
ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு நாளைக்கு யாகம் பண்ணி ஒவ்வொரு நாளைக்கு இந்த பூஜை இருக்குது.
ஓகேங்க, சரி சாமி. இப்போ அடுத்ததாக வேற என்ன இன்னைக்கு
சப்த கன்னி இருக்குங்க. சப்த கன்னி இருக்கு.
சப்தகனி முக்கியமாக அதுதான் மெயினாக பார்க்கணும். ஏன்னா எல்லா தெய்வங்களுக்குன்னா சப்தகனின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது சம்மந்தம் பண்ணினா எல்லா தெய்வங்களும் இருக்கிறது சப்தகனி சொல்லுவாங்க.
கண்டிப்பா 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 கண்டிப்பா.
இப்போ அவரும் பார்க்க போவோம்.
கன்னி அம்பாள் வந்து பார்த்தீங்கன்னா பட்டாரிக்கா கன்னி, சிந்து கன்னி, வனக்கன்னி, பத்மகன்னி, தேவகன்னி சொல்லி சப்த கன்னிகள். அம்பாள் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முன்னொரு காலத்துல சப்த கன்னி இங்கே வழிபாடு இருக்குது. நம்ம சித்திர கோயிலுக்கு பக்கத்துல பின்னாடியும் சப்த கன்னி இருக்குது. சித்தர்கள்லாம் அங்கே வந்து வழிபாடு பண்ணி இருக்கிறாங்க. அதனால நம்ம ஆலயத்துல சப்த கன்னி வந்து சித்தர்கள்லாம் இங்கே வரணுங்கிறதுக்காக வச்சிருக்கோம்.
ஓ, அதுதான் வச்சுக்கிறீங்க. ஓகே. இதோட சிறப்பு அம்சம் என்னன்னு சொல்ல முடியுமா?
சப்த கன்னி வழிபாடு குலதெய்வங்களுடைய வழிபாடு. குலதெய்வம் தெரியாதவங்களாம் இங்கே வந்து
ஆமாம், இது எல்லாருமே பார்த்தீங்கன்னா குலதெய்வம் தான் எல்லாரும் நினைப்பாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா குலதெய்வ கோயிலில் எல்லாமே சப்தகனி கம்பல்சரி இருக்கும், எல்லா கோயிலையும் இருக்கும் அது.
கண்டிப்பா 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 கண்டிப்பா
இப்போ அதுக்கு தான் இப்போ நீங்கள் குலதெய்வ வழிபாடு லோசம் இப்போ வச்சுக்கிறீங்க.
வச்சிருக்காங்க.
ஓகே சாமி. இப்போ அடுத்ததான் என்ன தெய்வம் பார்க்க போகிறோம்?
அடுத்தது காவல் தெய்வம்.
உங்கள் அடுத்த தெய்வத்தை நம்ம பார்க்க போகிறோம்.
இன்னைக்கு நம்ம இன்னொரு தெய்வத்தை பார்க்க போகிறோம். அது என்னன்னா 4 இடத்துலையும் ஒரு திசை கொண்ட காவல் தெய்வங்கள். பார்த்தீங்கன்னா நாலு திசை கொண்ட காவல் தெய்வங்கள். இந்த 4 திசையும் என்னென்ன காவல் தெய்வம் இருக்குது அப்படின்றத நம்ம சாமி இந்த 4 திசையும் இருக்குது. இந்த 4 திசையிலும் என்னென்ன தெய்வங்கள் இருக்குது?
சாமி கிழக்கு திசையில் பார்த்தீங்கன்னா பூதத்தாழ்வார், தெற்கு திசையில் சுடலை மாடசாமி, மேற்கு திசையில் பார்த்தீங்கன்னா கருப்பண்ணசாமி, வடக்கு திசையில் பார்த்தா அகோர வீரபத்திரர்.
ஆமாம். ஓ, கருப்பணசாமி, அகோர வீரப்பன்.
நான்கு திசைகளுக்கு நான்கு காவல் தெய்வங்களாக வச்சு நம்ம மடத்தில் பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம்.
ஓ, 4 திசையை கொண்ட ஒவ்வொரு இது ஊருக்கே காவல் தெய்வம் ஆயிடுச்சு.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஏன் பார்த்தீங்கன்னா முக்கியமானது பார்த்தீங்கன்னா இதே பார்த்தீங்கன்னா இந்த 4 திசையின் தெய்வங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா குல தெய்வமாக வழிபாடு பண்ணுறது தான் இந்த 4 திசையின் தெய்வம் தான். இது பார்த்தீங்கன்னா எல்லாருமே முக்கியத்துவம் கொடுக்கறது நம்ம பார்த்தீங்கன்னா கருப்பணசாமி தான். இந்த கருப்பணசாமி நிறைய விஷயம் இருக்குது. இந்த 4 தெய்வத்தும் உலகத்தை காக்கும் தெய்வம் அப்படின்றத இந்த தெய்வத்தை நம்ம பார்த்துருக்கோம். இந்த வீடியோ முழுசாக நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. ஓகே நண்பர், வணக்கம். வணக்கம்.
பார்த்தீங்கன்னா குருதி தேவதை அம்பாளுக்கு சாமிக்கு பார்த்தீங்கன்னா அமாவாசையில் பிரத்யங்கராக முடிஞ்சோடனே குருதி பூஜை நடக்கும்.
ஆ சொல்லுங்க.
கேரளாவில் நடக்கிற குருதி பூஜையே நம்ம ஆலயத்துலேயும் குருதி பூஜை அமாவாசை நைட்டுலாம் நடக்குங்க ஐயா. இந்த குருதியில் கலந்துக்கிட்டோம்னா சகல தோஷங்களும் நிவர்த்தி ஆகும்.
ஓகே சார்,
திருஷ்டி தோஷம் எந்த இருந்தாலும் இந்த குருதி தீர்த்தத்தை கொடுக்கும்போது அங்கே எல்லாரும் நிவர்த்தி ஆகிடுங்க.
சரி.